நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு இன்னும் 20 நாட்கள் தான் இருக்கு. இந்த 20 நாட்கள்ல நம்ம எந்த அளவுக்கு களப்பணி செய்ய முடியுமோ, இல்லை எந்த அளவுக்கு நமது வந்து அந்த இடைத்தேர்தலுக்கான நிதி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து கொடுப்போம். சரி நண்பர்களே, எனது பங்களிப்பை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மீண்டும் ஒரு முறை பதிவு பண்றேன். எனது பங்களிப்பா 1000 ரூபாயை வந்து இந்த இடைத்தேர்தல் நிதிக்காக நான் கொடுக்க தயாராக இருக்கேன். அந்த மாதிரி உங்களால் முடிந்த நிதியும் நீங்க வந்து கொடுங்க. அதற்கான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத விரைவில் அடுத்த ஒரு காணொலியில் பதிவு பண்றேன். சரி நண்பர்களே, வாங்க இப்ப நேராக காணொலிக்குள்ள போகலாம். அது பார்த்தீங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்களை பற்றி நடிகர் ராஜேஷ் சொன்ன அந்த ஒரு வார்த்தை அப்படிங்கிறது இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகையில இருக்கு. அதாவது இயற்கையை பற்றி, நீரை பற்றி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தொடர்ந்து பல வருடங்களா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை பற்றி நடிகர் ராஜேஷ் அவர்கள் வந்து ஒரு காணொலியில பேசியிருக்காங்க. அதையெல்லாம் வந்து திரும்பவும் நாம் மீட்டெடுத்து திரும்பவும் பழையபடி நமது வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நமது கடமையா இருக்கு. ஏன்னா அதை பார்க்கும்போதே நமக்கு ஒரு உத்வேகம் இருக்கும். அதாவது நடிகர் ராஜேஷ் பேசின அந்த ஒரு பேச்சு, அதோட அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய அந்த பேச்சு, இந்த இரண்டையும் சேர்த்து வைத்து பார்க்கும்போது நமக்கே வந்து ஒரு உத்வேகமாக ஒரு ஊக்கமா இருக்கு. அதாவது ஒரு வெறியை ஏற்படுத்தும்னு சொல்லி பார்த்தீங்களா, நம்ம வந்து களத்துல செயல்படணும் அப்படின்னா நமக்கு வந்து ஏதோ ஒரு ஊக்கம், ஒரு தூண்டுதல் வேணும். அப்ப இதை பார்க்கும்போது நடிகர் ராஜேஷ் அவருடைய அந்த வார்த்தை கேட்கும்போது இன்னும் நமக்கு வந்து இப்போ இவருடைய இந்த கொள்கை, இவருடைய இந்த ஒரு ஆட்சி முறை நமக்கு வேணும், சீமான் தான் நமக்கு காலத்தின் தேவை, கட்டாயம் இவர் வந்து தேவை அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வு வந்து வரும் பார்த்தீங்களா. இந்த உணர்வு வரும்போது தான் நம்ம வந்து களத்துல ஒரு செயல்படுறதுக்கு ஒரு உத்வேகமா இருக்கும். அந்த வகையில் எனக்கு மிகவும் பிடித்த ஒரு காணொலி இந்த ஒரு காணொலி பதிவு. அதனால இதை வந்து உங்களுக்கும் பயிரணும், இன்னும் நிறைய மக்கள் கூட்டி போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்கோசரம் தான் இந்த காணொலி வந்து பதிவு பண்றேன். இப்படி நடிகர் ராஜேஷ் அவர்கள் பேசின அந்த பேச்சு, நான் சீமான் அவர்கள் பேசின பேச்சு, இந்த இரண்டையும் சேர்த்து தொகுக்கப்பட்ட இந்த காணொலியை வந்து நான் இப்போ வந்து பதிவிடுறேன். முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் பாருங்க, மற்ற நண்பர்களுக்கும் மற்ற பொதுமக்களுக்கும் வந்து இதை பகிருங்க. சரி நண்பர்களே, நீங்களே அந்த காணொலியை பாருங்க.
அந்த சீமான் சொல்றத இப்ப இல்லாட்டின்னு ஒரு 5 வருஷம் கழிச்சு எல்லாரும் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. சொல்றது கரெக்ட். இங்க இருந்து ஏன் நீங்க ஏற்றுமதி பண்ண, ஒரு ரா மெட்டீரியல கொஞ்சம் ஏற்றுமதி பண்ணலாம். இங்க இருக்கிற வளங்களை பூரா சுரண்ட ஆரம்பிச்சோம்னா நம்ம எதிர்காலம் என்ன ஆகும்? எதிர்கால பிள்ளைகளுக்கெல்லாம் என்ன ஆகும்? இன்னைக்கு தண்ணி ஏன் இப்படி போச்சு? 1960ல நான் பார்த்தேனே, தண்ணி அவ்வளவு நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு ஏன் தண்ணி இல்லாம போச்சு? ஏன் நீர் வளம் ஏன் அமெரிக்காவுக்குலாம் தெரியாதா? அமெரிக்காவுக்குலாம் திட்டம் போட்டே செய்யறாங்க. அவங்க நாட்டோட எந்த வளத்தையும் அவங்க விடவே மாட்டாங்க. கோடி கோடியா சம்பாரிச்சு என்ன பண்ணியும்? நமக்கு சோறு தானேங்க முக்கியம். அவரு சீமான் கரெக்டாக தானே சொல்றாரு. எவ்வளவு சம்பாரிச்சு பணம் இருந்து என்ன பண்ணியும்? நம்ம என்னால பாருங்க, பணம் இருக்கும், தண்ணி இருக்காது, உணவு இருக்கும். சாத்தியம் தான், சாதாரணமாக சாத்தியம், அதில் சந்தேகமே இல்லை. எல்லாமே அதெல்லாம் சாத்தியம்தான், அதெல்லாம் சாத்தியம், அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது, நிச்சயமாக முடியும்.
ஒன்று நல்லா நீங்க என் தம்பி தங்கைகள் புரிஞ்சுக்கணும், என் அருமை பெற்றோர்கள், அறிவார்ந்த சான்றோர்கள், பெருமக்கள் இருக்கிறீங்க. ஒரு நாட்டின் எதிர்காலம் என்பது அந்த நாட்டின் வகுப்பறையில் தீர்மானிக்கப்படுது என்கிறார்கள். ஒரு நாட்டின் நலன் என்பது அந்த நாட்டின் ஒவ்வொரு வீட்டின் சமையலறையில் தீர்மானிக்கப்படுதுங்கிறார். ஒரு நாட்டின் வளம் என்பது அந்த நாடு பெற்றிருக்கிற நிலத்தின் வளத்தை பொறுத்து அமைகிறது என்கிறார்கள். அந்த நாட்டின் நிலத்தின் வளம் என்பது அந்த நாடு பெறுகிற நீரின் வளத்தை பொறுத்து அமைகிறது என்று சொல்கிறார்கள். அந்த நாடு பெறுகிற நீரின் வளம் என்பது அந்த நாடு பெறுகிற மழையின் வளத்தை பொறுத்து அமைகிறது. அந்த நாடு பெறுகிற மழை வளம் என்பது அந்த நாடு பெற்றிருக்கிற மலைகளின் வளத்தை பொறுத்து அமைகிறது. இதுதான் இதான் ஒரு சுல.
ஏன்னா நம்ம நாட்டில் தண்ணி மிக மிக முக்கியம் சார். அது தண்ணி விவசாயத்திற்கும் நம்முடைய உபயோகத்திற்கும் தொழில் உபயோகத்திற்கும் அப்புறம் நம்ம குடிக்கிறதுக்கு நம்முடைய உணவுக்காகவும் தண்ணி 3 வகையில் தான் தண்ணி உபயோகமாகணும். ஆனால் அந்த தமிழ்நாடு தான் உலகத்திலேயே எடுத்துக்காட்டா 37 20 37 40 ஏரியா என்னமோ நம்மகிட்ட இருந்துச்சு. ஊரணி, ஏரி, கண்மாய், ஊற்று இப்படியெல்லாம் நிறைய இருந்துச்சு நம்ம நாட்டில். இப்படி ஒரு அருமையான ஒரு நாடு இது. இந்த மாதிரியான ஒரு இதில் வந்துட்டு நீங்கள் தண்ணி குடித்தீங்கனாலே பேச ஒன்றும் யாரும் ஒன்றும் செய்ய மாட்டாங்க, நல்லா விவசாயம் பண்ணுவாங்க. நீங்கள் இதை யோசிச்சு பாருங்க. தஞ்சை மாவட்டத்தில் அத்தனை பேர் தற்கொலை பண்ணாங்க. மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி யாராவது தற்கொலை பண்ணாங்களா? இல்லையே. அவங்களாம் என்ன பணக்காரங்களா? அது இல்லை. இவர்கள் விவசாயத்தை மட்டுமே நம்பி இருக்கனால விவசாயத்தினால அவங்க நஷ்டப்பட்டு தற்கொலை பண்ணினார்கள் 200-300 பேர்.
பத்மாசுரன் சிவபெருமான்ட்ட வரத்தை கேட்கிறான். யார் தலையில கை வச்சாலும் அவன் அப்படியே சாம்பலாயிரணும்ட்டு இவர் தந்தேன்றார். கடைசி என்ன ஆயிருது? நீ கொடுத்த வரம் பலிக்குதா இல்லையான்னு பாப்போம், உன் தலையில கை வச்சு பாப்போம்ன்றான். அந்த கதையா கரமென நீண்ட பூமி தாயின் மரங்களை வெட்டினோம், ரத்த நாளங்களாக ஓடுகிற நதியை அள்ளி தின்னோம், தலையென உயர்ந்து நிற்கும் மலையை இப்ப நொறுக்கிறோம். இப்ப ஆத்து மணலை வித்து தின்னாச்சே, கடைசியா மலை மணல், எம் சாண்ட், இங்கிலீஷ்ல பேர் வச்சுட்டான் எம் சாண்ட். மலையில் இருந்துதான் உனக்கு அருவி, அருவிதான் ஆறு, ஆறுதான் நீரு, நீருதான் சோறு, வயிறு, உயிர், வாழ்க்கை. இதை நல்லா புரிஞ்சுக்கணும்.
இங்கிருந்து ஏன் நீங்கள் ஏற்றுமதி பண்ண, ஒரு ரா மெட்டீரியலில் கொஞ்சம் ஏற்றுமதி பண்ணலாம். இங்கே இருக்கிற வளங்களை பூரா சுரண்ட ஆரம்பித்தோம்னா நம்ம எதிர்காலம் என்ன ஆகும்? நம்ம எதிர்கால பிள்ளைகளுக்கெல்லாம் என்ன ஆகும்? இன்றைக்கி தண்ணி ஏன் இப்படி போச்சு? 1960ல நான் பார்த்தேனே, தண்ணி அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி ஏன் தண்ணி இல்லாமல் போச்சு? ஏன் நீர் வளம் ஏன் அமெரிக்காவுக்கெல்லாம் தெரியாதா? அமெரிக்காவுக்கெல்லாம் திட்டம் போட்டே செய்கிறாங்க அவங்க. அவங்க நாட்டினோட எந்த வளத்தையும் அவங்க விடவே மாட்டாங்க.
இப்ப மலையை நொறுக்குறான். நாங்க குவாரி வச்சிருக்கோம், பெரிய வெங்காயம் இவரு. பல லட்சம் ஆண்டுகளுக்கு, பல கோடி ஆண்டுகளாக இயற்கை உனக்கு கொடையாக கொடுத்தது ஆறு, மணல், மலை. உன்னால மணலை உருவாக்க முடியாது ராஜா, உன்னால மலைகளை உருவாக்க முடியாது, உன்னால உருவாக்க முடியாத நீ அழிக்க கூடாது, அழிக்க கூடாது. அண்ணல் காந்தியடிகள் என்ன கற்பிக்கிறாரு? இந்த பூமி தாய், நம் இயற்கை அன்னை, எல்லா உயிர்களுக்குமான தேவையை தந்து விடுகிறாள், எல்லா உயிர்களுக்குமான தேவைக்கும் தந்து விடுகிறாள். ஆனால் மனிதனின் பேராசைக்கு தர முடியாமல் தவிக்கிறாள் என்று சொல்றார். புத்தன் என்ன கற்பிக்கிறான்? ஒரு பூவில் தேனை உண்ண வருகிற வண்டு அந்த பூவுக்கு எந்த சேதத்தையும் ஏற்படுத்தாமல் தேனை உண்டு திரும்புவது போல மனிதர்கள் நீங்கள் இயற்கையை பயன்படுத்திக்கணுங்கிறார். ஆனா அவன் எப்படி பண்றான்? எப்படி இருக்கு பாருங்க, மலையை நொறுக்கிறான். இவனால உருவாக்க முடியுமா? நம்ம தாத்தன் பாட்டெல்லாம் வீடு கட்டி வாழலையா? இப்படி ஆத்து மணல் அள்ளி தின்னு மலையை நொறுக்கி வச்சுட்டு போனானா? உனக்கு என்ன கோடி கோடியா வங்கியில பணம் போட்டானா? இல்ல ஆடிக்காரன் அம்பாக்காரன் உனக்கு ஒரு கார் வச்சுட்டு போனானா? இல்ல, அவன் உனக்கு ஏரி அப்படியே வச்சான், கம்மாயா அப்படியே வச்சான், மரத்தை அப்படியே வச்சான், மலைகளை அப்படியே வச்சுட்டு போனான்.
இப்போ கோடி கோடியாக சம்பாரிச்சு என்ன புண்ணியம்? நமக்கு சோறு தானேங்க முக்கியம்.
அவரு சீமான் கரெக்டாக தானே சொல்றாரு. எவ்வளோ சம்பாரிச்சு பணம் இருந்து என்ன முடியும்? நம்ம என்னால் பாருங்க, பணம் இருக்கும், தண்ணி இருக்காது, உணவு இருக்காது. சீமான் சொல்றத இப்போ இல்லாட்டின்னு ஒரு 5 வருஷம் கழிச்சு எல்லாரும் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அது சொல்றது கரெக்டு.
இந்த உலகம் ஒண்ணுது இல்ல, வருங்கால தலைமுறைகள், வருங்கால சந்ததியினரோடது. நீ வாடகைக்கு வாங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஒரு வாடகை வீட்டுக்காரன் வீட்டு உரிமையாளரிடத்தில் எப்படி பத்திரமாக வீட்டை ஒப்படைத்து விட்டு செல்வானோ, அப்படி இந்த பூமியை உன் வருங்கால பிள்ளைகளிடத்தில் நீ பத்திரமா படைச்சிட்டு போகணும். இந்த தலைமுறையிலே நீ வாழ்ந்து தீர்த்து விடுவதற்கு பூமி உனக்கானது அல்ல. மழை போனா என்ன எனக்கு காசு, ஆறு போனா என்ன எனக்கு காசு இல்ல. ஒரு காலகட்டத்தில் இனி வாழவே முடியாது என்கிற நிலை வரும்போது மாபெரும் புரட்சி கிளர்ச்சி இந்த நிலத்துல வெடிக்கும். அன்னைக்கு எவனும் எதிர் நிற்க முடியாது. கார் இல்லை என்று எந்த தேசத்திலும் புரட்சி வந்ததில்லை. ஆனால் நீரும் சோறும் இல்லை என்றால் எந்த தேசத்திலும் புரட்சியை கட்டுப்படுத்த எவனும் இருந்ததில்லை.